வடை சாப்பிட்டுக்கு இருந்தவன் ஏதோ பேப்பர்ல அமுக்கி என்னப்பா இவ்வளவு என்ன அப்படின்னு சொன்னா போதும், உடனே ட்ரம்ப் என்ன என்னையா என்று உடனே ஓடி வந்துடுவார். ஏன்னா அவர் நினைச்சிட்டு இருக்க எண்ணெய் எல்லாம் எப்படியாவது எங்கெல்லாம் எண்ணெய் இருக்குன்னு சொல்லுதோ அங்கெல்லாம் கொள்ளையடிக்க வேண்டும் என்று. அதனால நம்ம வடை பார்த்து சாப்பிட்றதே கூட இனிமேல் ரொம்ப சஸ்பென்ஸாக யாருக்கும் தெரியாம அந்த எண்ணெய் எடுத்து தூக்கி போட்டு சாப்பிட்டா தான். இல்லைன்னா அதையும் பெருக்கிறதுக்கு ட்ரம்ப் வந்தாலும் ஆட்சேபனை இல்லை. வெனிசுலாவை கைப்பற்றிய மாத்திரத்தில் அடுத்து அவர் கிரீன்லாந்து பக்கம் வர்றாரு, மொராக்கோ பக்கம் வருகிறாரு. இப்படியாக எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக அவர் கை வைப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக இது உலகப்போர் மூழ்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சமூக ஊடகங்களில் வரக்கூடிய பல்வேறு விதமான செய்திகள் குறித்து நாம் ஆராய்ந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதிபர் ட்ரம்ப் வெனிசுலாவின் மீது படையெடுத்து அங்கே குண்டுமழை பொழிந்து பல மக்களை கொன்று குவித்ததும், வெனிசுலாவினுடைய அதிபர் மதுரோவையும் அவருடைய மனைவியையும் கைது செய்து அமெரிக்காவுக்கு அழைத்து வந்திருப்பதும் மிகப்பெரிய சர்ச்சையை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். வெனிசுலா ஒரு கண்ணாகவே இருந்திருக்கிறது ட்ரம்புக்கு. ட்ரம்ப் மட்டுமல்ல, அவருக்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்களும் கூட வெனிசுலா மீது ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் அதை சுரண்ட வேண்டும் என்பதற்காக இவர்கள் தொடர்ந்து முயற்சித்து வந்தார்கள். அதனுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு அவர்கள் அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். பட்டவர்த்தனமாகவே ட்ரம்ப் சொல்கிறார், இனி வெனிசுலா எங்களுடையது, அங்கே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய தருணம் வந்துவிட்டது, மதுரோவை நாங்கள் கைது செய்து விட்டோம் என்று பெருமையாக மார்தட்டிக் கொள்கிறார். இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு திட்டம் இருக்கிறது என்பதை சர்வதேச நாடுகள் கடுமையாக கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஐநா சபையும் கூட ட்ரம்பினுடைய இந்த செயலுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. ட்ரம்பின் நண்பர் மோடி கூட இந்த விஷயத்திலே தன்னுடைய ஆட்சேபனையை தெரிவித்திருக்கிறார். இந்த வெனிசுலா இது மாத்திரம்தான் அமெரிக்காவினுடைய குறிக்கோளா, அல்லது இதை தொடர்ந்து இன்ன பிற நாடுகளையும் அவர் குறிவைக்கிறாரா என்று பல நாடுகள் இன்றைக்கு சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இது இத்தோடு நின்று விடுமா அல்லது மூன்றாம் உலகப் போருக்கான அடித்தளமா என்று கூட இன்றைக்கு பரவலாக மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? நான் உலக நாடுகள் சண்டையிட்டுக் கொள்வதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை, நான் அவர்களுக்கு சமாதானம் செய்து வைக்கிறேன் பேர் வழியாக இன்றைக்கு தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட ட்ரம்ப் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலே சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி இன்று வரை நான் தான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஈரானிலே, இஸ்ரேலிலே, பாலஸ்தீனத்திலே எல்லா தலைவர்களையும் அழைத்து பேசி நான் சமரச முயற்சி மேற்கொண்டிருக்கிறேன், எனக்கு நீங்கள் ஒரு அவார்டு தரக்கூடாதா என்று வெளிப்படையாகவே கேட்டும் கூட கொடுக்கவில்லை என்பதுதான் எல்லாரும் அறிந்த விஷயம்தான். அவர் விரும்புகின்ற அந்த விருது கிடைக்கவில்லை என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் உண்மையிலேயே மக்கள் செத்து மடிவதை தாங்க முடியலையே என்று உச்சுக்கொட்டக்கூடிய ட்ரம்ப் இன்றைக்கு என்ன செய்திருக்கிறார் என்று நாம் பார்க்கணும். உண்மையிலேயே அவர் ஆதங்கப்படுவதெல்லாம் மக்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காகவா, அல்லது நாம் கொள்ளையடிப்பதற்கு எந்த வளமும் இல்லாமல் போய்விடும் என்பதற்காகவா? சிந்தித்து பார்க்கணும். இன்றைக்கு நேட்டோ நாடுகள் பிரான்ஸ், பிரிட்டன் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றன. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பரஸ்பரம் சண்டை நிறுத்தம் முடிந்துவிட்டது என்று சொன்னால், ரஷ்ய படைகள் எதற்காக போர் தொடுத்தார்களோ, நேட்டோ நாடுகளுடன் உக்ரைன் சேர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் இன்று வரை சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு என்பது என்னவாக இருக்கிறது தெரியுமா? இந்த சமரசம் முடிந்துவிட்டது என்று சொன்னால் பிரான்சும் பிரிட்டனும் தங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு அனுப்பி அங்கே அவர்களுக்கான தேவைகளை நாங்கள் செய்து கொடுப்போம் என்பதாக அறிவித்திருக்கிறார்கள். பல சந்தேகங்களும் இதிலே வந்து கொண்டிருக்கிறது. அல்லது இதன் மூலம் ட்ரம்புக்கு அவர்கள் எச்சரிக்கை விடுக்கிறார்களா என்று பார்த்தால் அதையும் மறுப்பதற்கில்லை. ஏனென்று சொன்னால் ட்ரம்பினுடைய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாகவே நமக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படி நம்ம சொல்றோம்? நம்ம ஏற்கனவே சொன்னோம், வேறு ஏதாவது நோக்கம் இது பின்னால் இருக்கிறதா? சர்வதேச நாடுகள் சீனா, பிரேசில், கியூபா எல்லா நாடுகளுமே வெனிசுலா மீது ட்ரம்ப் படையெடுத்தது சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற செயல் என்று கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நியூயார்க்கினுடைய மேயர் மம்தானியும் தன்னுடைய கண்டனத்தை வலிமையாக பதிவு செய்திருக்கிறார். உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை நாட்டு மக்களும் கூட இந்த விஷயத்தை அவர்கள் ஒரு வெறுப்போடு தான் பார்க்கிறார்கள். ஏன் இப்படி ட்ரம்ப் செய்யணும் என்று பார்த்தால், உண்மையிலேயே போதைப் பொருள், அந்த நாட்டினுடைய போதைப் பொருள் புழக்கம் என்பது அமெரிக்காவை பாதித்திருக்கிறதா, அவர்கள்தான் அமெரிக்காவில் இதை ஊடுருவ செய்கிறார்களா என்று பார்த்தால், அந்த நாட்டின் மூலமாக அமெரிக்காவில் ஊடுருவிக்கக்கூடிய போதைப் பொருள் என்பது 1% குறைவு என்று புள்ளி விவரம் சொல்லுகிறது. பிறகு என்ன காரணம்? இதை அவர்கள் சொல்வதுதான் ஒரு காரணமே ஒழிய உண்மையிலேயே காரணம் அது அல்ல. இன்று வரை உலகத்தினுடைய அந்த கச்சா எண்ணெயுடைய வர்த்தகம் என்பது டாலரிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சமீப காலமாக வெனிசுலாவும் சரி, ரஷ்யாவிலும் சரி, சீனா உட்பட பல நாடுகள் தங்களுக்கான அந்த வர்த்தகத்திலே டாலரை புறக்கணிக்கின்றார்கள் என்பதுதான். இதன் காரணமாக டாலர் வீழ்ச்சி அடைந்து விட்டால் அமெரிக்காவினுடைய ஸ்திரத்தன்மை குறைந்துவிடும். இன்றைக்கு சர்வாதிகாரியாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, சட்டாம்பிள்ளை செய்யக்கூடிய அமெரிக்கா இன்று அவர் தூக்கி எறியப்படுவார் என்ற ஒரு நிலை வந்ததன் காரணத்தினால் வெனிசுலாவில் இருக்கக்கூடிய 330 பில்லியன் பீப்பா எண்ணெய் அங்கே இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட ட்ரம்ப் அதை கைப்பற்றுவதற்கு, அந்த எண்ணெய் வளங்களை கொள்ளையடிப்பதற்கு செய்த தந்திரம்தான் இது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்ப கிட்டத்தட்ட சவுதி அரேபியாவை விட கூடுதலாக அவரிடத்தில் இருக்கிறது என்ன என்று சொன்னால் இதுதான் ட்ரம்பினுடைய கண்ணை உறுத்தியதற்கு காரணம். அப்ப இந்த விஷயத்தில் அவர்கள் நாடகமாடுகிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகிறது. ஒருவேளை மூன்றாம் உலகப் போர் வருவதற்கான சாத்தியம் நேட்டோ நாடு பிரிட்டனும் பிரான்சும் வந்துவிட்டால் ரஷ்யா எப்படி தாங்கிக் கொள்ளும்? அப்ப இந்த போர் நீடிப்பதற்கான ஒரு வேலையை இன்னைக்கு ட்ரம்ப் இப்படி செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய எதிர்ப்பை காட்டுவதற்கு, ட்ரம்பை அடக்குவதற்கு இப்படி முயற்சி செய்கிறார்களா என்பதும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, மொரோக்கோ பக்கமும் அவர்கள் தங்களுடைய பார்வையை செலுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். கிரீன்லாந்தை நாங்கள் கைப்பற்றுவோம், அதையும் எங்களுக்கு சொந்தமானதுதான் என்பது போல பல விஷயங்களை மனநிலை பாதிக்கப்பட்டவரை போன்று ஒவ்வொன்றாக ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருப்பதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
That Cuba is ready to fall. You know, Cuba looks like it's ready to fall.
Yes.
I don't know if they're going to hold out. But Cuba now has no income. They got all of their income from Venezuela, from the Venezuelan oil. They're not getting any of it. And Cuba literally is ready to fall. And you have a lot of great Cuban Americans that are going to be very happy about this.
வெனிசுலாவை கைப்பற்றிய மாத்திரத்திலே அடுத்து அவர் கிரீன்லாந்து பக்கம் வர்றாரு, மொரோக்கோ பக்கம் வருகிறாரு. இப்படியாக எல்லாவற்றையும் ஒன்றன்பின் ஒன்றாக அவர் கை வைப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக இது உலகப்போர் மூழ்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்ப இந்த எதேச்சையாகவே இன்றைக்கு பிறருடைய பொருளாதாரங்களை வெளிப்படையாக சுரண்டுவது என்பது ஒரு ஃபேஷனாக மாறி போயிடுச்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இருக்கு. அப்ப ஐநா சபை கடுமையான கண்டனத்தை தெரிவித்தும் கூட அதை பற்றி கவலைப்படாமல், சர்வதேச நாடுகள் அத்தனையும் கண்டனம் தெரிவித்தும் அதை பற்றி கவலைப்படாமல் இது போன்ற பல அறிவிப்புகளை அவர் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அது உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது. அது மூன்றாம் போருக்கான ஒரு வழியை அது ஏற்படுத்திவிடும் என்பதை திட்டமாக திடமாக அனைத்து நாடுகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்தியா, அவருடைய நண்பர் மோடி இருக்கிறாரே, அவர் வெளிப்படையாக ட்ரம்பை கண்டித்தோ அல்லது இந்த விஷயத்திற்காக அவர் செய்திருக்கக்கூடிய இந்த செயல் என்பது செய்யக்கூடாது என்றோ அல்லது கைது செய்யப்பட்டவரை விடுவிக்க வேண்டும் என்றோ சொல்லியிருக்கிறாரா அல்லது இனிமேலாவது சொல்வாரா?
You're buying cheap Russian oil, keeping Putin's war machine going. We're trying to give the president the ability to make that a hard choice by tariffs. I really do believe that what he did with India is the chief reason India is now buying substantially less Russian oil. So I hope we pass this bill soon. And after this,
They wanted to make me happy, basically. I was not happy. And it was important to make me happy. They do trade.
Yeah.
And we can raise tariffs on them very quickly, and it would be very bad for them.
People are afraid of that.
ஏன் சொல்ல முடியல? இன்றைக்கு அங்கேயும் இது போன்ற ஒரு நிலை. அப்ப ஏதோ பட்டும் படாமல் அவர்கள் இந்த எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள் என்று தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் திடமாக திட்டமாக ட்ரம்பை எதிர்கொள்ள வேண்டிய விதத்திலே எதிர்கொண்டு அனைத்து உலக நாடுகளும் இதிலே ஒரு முடிவை எட்டவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அழிவை நோக்கிய பாதைக்கு இது முன்னுதாரணமாக அமைந்துவிடும். ஆகவே இந்த செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ட்ரம்பினுடைய இந்த கோமாளித்தனத்தையும் கொடூர எண்ணத்தையும் கடுமையாக நாம் கண்டிப்பதோடு உடனடியாக மதுரோவும் அவருடைய மனைவியும் விடுதலை செய்யப்பட வேண்டும். அந்த நாட்டு மக்கள் இன்னமும் மதுரோவை ஆதரிக்கிறார்கள். துணை அதிபராக இருக்கக்கூடியவர் இன்றைக்கு பொறுப்பில் இருந்தாலும் கூட எங்களுக்கு அவர்தான் என்றைக்குமே அதிபர் என்று அந்த மக்கள் கொண்டாடுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, மொராக்கோவினுடைய அதிபர் சொல்றாரு, ட்ரம்ப் வந்து எங்கள் மீது கை வைத்தால் மிகப்பெரிய விலை கொடுக்க நேரிடும் என்று கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார். எல்லா நாடுகளும் பிரிட்டனும் பிரான்சும் கடுமையாக கண்டிக்கிறாங்க. இதை தலையிடுவதற்கு அமெரிக்காவுக்கு எந்த உரிமையும் இல்லை, நியாயமான உரிமை என்று சொன்னால் எங்களுக்கு தான் இருக்கிறது என்பதாக பிரிட்டன் சொல்கிறது. எல்லாவற்றையும் காலில் போட்டு மிதித்தவராக ட்ரம்ப் இன்னைக்கு கடந்து போறான்னு சொன்னா அவருக்கு இருப்பதெல்லாம் எண்ணெய் எண்ணெய் எண்ணெய். யாராவது பக்கத்துல வடை சாப்பிட்டுக்கு இருந்தவன் ஏதோ பேப்பர்ல அமுக்கி என்னப்பா இவ்வளவு எண்ணெய் அப்படி சொன்னா போதும், உடனே ட்ரம்ப் என்ன எண்ணெயா என்று உடனே ஓடி வந்துடுவார். ஏன்னா அவர் நினைச்சிட்டு இருக்க எண்ணெய் எல்லாம் எப்படியாவது எங்கெல்லாம் எண்ணெய் இருக்குன்னு சொல்லுதோ அங்கெல்லாம் கொள்ளையடிக்க வேண்டும் என்று. அதனால நம்ம வடை பார்த்து சாப்பிட்றதே கூட இனிமேல் ரொம்ப சஸ்பென்ஸா யாருக்கும் தெரியாம அந்த எண்ணெய் எடுத்து தூக்கி போட்டு சாப்பிட்டா தான். இல்லைன்னா அதையும் பறிக்கிறதுக்கு ட்ரம்ப் வந்தாலும் ஆட்சேபனை இல்லை, எங்க யார் ஆள் வச்சிருப்பாருன்னு தெரியாது. அப்ப இன்றைக்கு அதுதான் யதார்த்தமான ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப வெனிசுலா 2018 அமெரிக்காவை மிரட்டி இருக்கிறது. டாலரிலிருந்து நாங்கள் விடுபட போகிறோம் என்ற அறிவிப்பை அன்றைக்கு செய்ததிலிருந்தே அதன் மீது ஒரு புள்ளி வைக்கப்பட்டாச்சு. எப்படியாவது அதை கைப்பற்றி விட வேண்டும் என்பதுதான். ஏன் தெரியுமா? அவர்கள் டாலர் அல்லாத பிற நாட்டினுடைய அந்த ரூபாயிலோ அல்லது நாணயங்களிலோ அல்லது பிற நாட்டினுடைய யூரோ, ரூபிள் போன்ற நாணயங்கள் மூலமாகவோ அவர்கள் எண்ணெயை விற்பதற்கு தயாராயிட்டாங்க அப்படிங்கிறதான் செய்தி. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதில் அவர்கள் விற்பனை செய்ய ஆரம்பிச்சாங்க. குறிப்பா சீன நாணயமான யுவான், அதை அவர்கள் உள்ளே கொண்டு வந்து அனுமதித்ததுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எப்படியாவது இதை கைப்பற்றிவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, பிரிக்ஸ் அமைப்பிலும் சேருவதற்கு அவர்கள் மனு செய்திருக்கிறார்கள். இது எல்லாம் சேர்ந்துதான் காலத்தை அவர்கள் எதிர்பார்த்து அவர்கள் இது போன்ற ஒரு திருட்டுத்தனத்தை அமெரிக்கா இன்றைக்கு நிகழ்த்தி இருக்கிறது என்று தெரிவாகிறது. அவரவர் அவரவர் உரிமையை பாதுகாக்க, அவரவர் நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் அதை போரின் மூலம் அபகரித்து கொள்ளையடிப்பதை வாடிக்கையாக கொள்வதற்கு இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? சிந்தித்து பார்க்கணும். இந்த கொடூர செயலின் மூலமாக விமானப்படை தாக்குதலை நடத்தி அந்த நாட்டினுடைய இறையாண்மையை இன்றைக்கு கேள்விக்குறியாக்கி இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவரும் ஒரு விலை கொடுக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லி, இந்த உலகத்திலே அமைதி நிலவ வேண்டும் என்று சொன்னால் அவரவர் அவருடைய நாட்டினுடைய எல்லைகள் என்பது வரையறுக்கப்பட்டுத்தான் இருக்கிறது. அதற்குள்ளே இருந்து அவரவர் ஆட்சிகளை நடத்த வேண்டும். அந்நியருடைய விஷயத்தை மூக்கை நுழைத்தால் ஒரு நாள் அறுபட்டு விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பல ஏகாதிபத்தியங்கள் எல்லாம் சரிந்து, சாம்ராஜ்யங்கள் எல்லாம் நிலைகுலைந்து போய் சீரழிந்து சின்னமனப்பட்ட வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. அதை ட்ரம்புக்கு நினைவுபடுத்தி இந்த செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த விஷயத்தை கடுமையாக கண்டித்து மக்களுடைய பார்வைக்கு விட்டு நிறைவு செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.